ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி உளுந்தங்கஞ்சி எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாங்களா? அதுக்கு ஒரு கப் உளுந்தா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா அலசிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி பால் மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இனிப்புக்கு பனங்கருப்பட்டி எடுத்திருக்கேன். பனங்கருப்பட்டி இல்லை அப்படின்னா நம்ம வெல்லமும் சேர்த்திக்கலாங்க. ஒரு கப் உளுந்துக்கு அரை கப் அல்லது முக்கால் கப் நம்ம இனிப்புக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாங்க. கருப்பட்டியில் நிறையா வந்து டஸ்ட் இருக்குங்க. அதனால் அதை வந்து வடித்து எடுத்துக்கணும். நம்ம அரைச்சி வச்ச அந்த உளுந்து இருக்கு இல்லைங்க, அதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம ஒரு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம காய்ச்சி வச்ச அந்த கருப்பட்டியும் அதுலேயே சேர்த்திக்கணுங்க. அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம இந்த உளுந்தையும் அந்த வெல்லம் இருக்கு இல்லைங்க, அது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் ஆகிற மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கைவிடாமல் கிண்டி விடுங்க. நல்லா கைவிடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தால் தான் அடியில் அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு கால்வாசி வெந்து வந்ததுக்கப்புறமா நல்லா அது மாதிரி கெட்டி ஆயிருங்க. கெட்டியானதுக்கப்புறமா நம்ம சுக்கு சேர்த்திக்கலாங்க. சுக்கு சளி பிடிக்கு, அதுக்கப்புறமா ரொம்ப உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க சுக்கு. நம்ம கடையிலலாம் கேட்டால் கிடைக்கும். அதை நல்லா மிக்சி ஜாரில் பொடிச்சு நம்ம ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் வந்து சுக்கு சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி விட்டுட்டு நல்லா கல கைவிடாமல் கலந்து விடுங்க. இப்போ ஒரு அரைவாசி வெந்திருக்குங்க. இந்த டைமுக்கு சாப்பிட்டு பார்த்தாலும் நமக்கு உளுந்து வந்து பச்சை அந்த பச்சை வாசம் அடிக்கும். நம்ம அதனால் இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வாசத்துக்கும் மணமாகவும் இருக்கிறதுக்கு நம்ம ஏலக்காய் பவுட்ரு சேர்த்திக்கலாங்க. ஏலக்காவை ஒரு ஸ்பூன் சுகரோடு சேர்த்தி அடித்து சேர்த்திக்கிங்க. அப்போ தான் வந்து ஏலக்காய் வந்து அரைப்படும். ஏலக்காய் நல்லா நைஸாக வந்து அரைச்சி திப்பி திப்பியாக இல்லாமல் வருங்க. அதுக்கப்புறமா சேர்த்திட்டு அதையும் கைவிடாமல் கிண்டி விடுங்க. கைவிடாமல் கிண்டி விட்டதுக்கப்புறமா இப்போ ஒரு முக்கால் வாசி வெந்திருக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம மறுபடியும் சாப்பிட்டு பாருங்கள். அந்த பச்சை வாசம் போனதுக்கப்புறமா நம்ம இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்திக்கலாங்க. தேங்காய் சேர்த்திட்டு ஒரு ஒரு டூ செகண்ட் நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. அப்போ தான் அந்த தேங்காய் வந்து நல்லா வெந்து வருங்க. நம்ம குடிக்கும்போது நம்ம வாயில் தென்படும் பொழுது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் குறிப்பாக இந்த குழந்தைங்களுக்கும் அப்புறம் பசங்களுக்கு இந்த எழு போனுக்கு அவ்வளோ ஒரு நல்லதுங்க. கண்டிப்பாக எல்லாருமே குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு டைம் ஆச்சு சிரமம் பார்க்காம கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. அதேமாரி வீட்டில் பெரியவங்களுக்கும் சளி பிடிக்கிற டைமுக்கு இந்த கஞ்சியே செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லதுங்க. அதுவும் இந்த பீரியட்ஸ் டைமில் பெரிய குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கும் இந்த சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் ரெசிபி வேணும்னாலும் மறக்காமல் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக செஞ்சு காமிக்கிறேன். ஓ ஓகேங்க, thank you friends.